அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி 14. ஜாதகருடைய பிறப்பு ஜாதகம் முதல் ஜாதகருடைய ஃபியூச்சர் வரை சொல்லக்கூடிய சக்தி ஜோதிட துறையில் மட்டும்தான் உண்டு. வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் சொல்ற மாதிரி வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் வளர்ப்போம். ஜோதிடர் சேவை இந்த சமுதாயத்திற்கு மிக முக்கிய தேவை. நம்ம ப்ரொஃபஷனில் நம்ம கிங்கா இருந்தா யார் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் நம்ம கிட்ட தான் ஜாதகம் பார்க்க வருவாங்க. Okay, good. அடுத்து ஒரு ஜாதகத்தில் இருந்து மினிமம் 25 பலன்கள் ரொம்ப சர்வசாதாரணமாகவும் மிக துல்லியமாகவும் எடுத்து சொல்வதற்கு என்னுடைய பலன் எடுக்கும் முறை PDF file உங்களுக்கு மிகவும் உதவும். நீங்கள் உங்களுடைய குருநாதரை விட பலன் அதிகமாக சொல்லணும் என்றால் இந்த பலன் எடுக்கும் முறை PDF file மிகவும் உதவும். பலன் எடுக்கும் முறை PDF ஃபைலில் இருப்பதுதான் வீடியோவில் இருக்கும். வீடியோவில் இருக்கும் சப்ஜெக்ட் தான் PDF ஃபைலில் இருக்கும். மேலும் ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோவையும் சேர்த்து நம்ம PDF ஃபைலில் இருக்கும். Okay, good. அடுத்து ஜோதிட வகுப்பில் கற்றுக்கொள்ள முடியாத அனைத்து விஷயமும் நம்ம சேனல் மூலமாகவும் பலன் எடுக்கும் முறை PDF file மூலமாகவும் மிக எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி 14. பகுதி 1 முதல் பகுதி 13 வரை பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பிளே பண்ணி பார்க்கவும். அந்த வீடியோ அனைத்தும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல ஜோதிட சூட்சமம் என்ற ஃபோல்டரில் நான் வைத்துள்ளேன். பிளே பண்ணி பார்க்கவும். ஜோதிட குறிப்பாக எடுத்துக்கவும். ஜஸ்ட் 3 செகண்ட் போதும் ஒரு பலன் சொல்ல.
நம்ம எந்த விஷயத்துக்காக ஆராய்ச்சி செய்கிறோமோ அதை கண்டுபிடிக்க ஜஸ்ட் 3 செகண்ட் போதும் என்று அர்த்தம். ஓகே, இந்த வீடியோல ஒரு ஒரு ராசி கட்டத்துடன் பலன் சொல்ல போகிறேன். உங்க பக்கத்துல உட்கார்ந்து பலன் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் என்னுடைய பலன். நான் பலன் சொன்னா கண்டிப்பா காரணத்தோடு தான் பலன் சொல்லுவேன். அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கு தேவையான ஜோதிட குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. இது பொது பலன் கிடையாது, மிகவும் துல்லியமான பலன். பலன் அதிகமாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் ஃபீஸ் அதிகமாகத்தான் வாங்குவாங்க. பலன் கம்மியாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் ஃபீஸ் கம்மியாகத்தான் வாங்குவாங்க. இந்த சின்ன விஷயம் மக்களுக்கு புரிவதில்லை. மக்கள் கூட்டத்தை பார்த்து ஜோதிடர்கிட்ட போகிறாங்க. ஜோதிட நிலையம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தை ஜாதக பலன் மூலமாக ஜோதிடரால் எடுத்து சொல்ல முடியும். ஜோதிடர்கிட்ட தட்சணை அதிகமாக கொடுங்க. உங்களுடைய ஜாதக பலனை அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடர் பலன் பாசிட்டிவா சொல்றாரா, ஜோதிடர் பலன் நெகட்டிவா சொல்றாரா என்பது முக்கியமில்லை. ஜோதிடர் பலன் துல்லியமாக சொல்றாரா, அவர் சொன்ன பலன் அனைத்தும் உண்மையா என்று நீங்களே தீர்மானிங்கள். ஜோதிடர் பலன் சொன்னது தப்பாக இருந்தால் ஜோதிடருக்கு ஃபீஸ் கொடுக்காதீங்க. உங்களுடைய பணம், உங்களுடைய ஜாதகம் முடிவு உங்ககிட்ட தான் இருக்கிறது. ஜோதிடர்கிட்ட வந்த விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு மட்டும் ஆர்வம் காட்டாதீங்க. உங்களுடைய ஜாதகத்துடைய முழு பலன் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டுங்க. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்கள் அனைவரும் ஜோதிடர்களுக்கு பணம் வரும் வழிகள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடர்களுக்கு பணம் வரும் வழிகள் என்ற தலைப்பில் உங்களுக்காக ஒரு வீடியோ நான் தயார் செய்துள்ளேன். அந்த வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துள்ளேன். பலன் சொன்னா மட்டும் பத்தாது, பரிகாரம் சொல்வதற்கும் தயாராக இருக்கணும். ஜோதிட சக்தி ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் தெரியும். Okay, good. டிங் டிங். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. என்னுடைய கேள்வி, தாய் தந்தைக்கு பிரிவினை ஏற்படுமா ஏற்படாதா? காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதியும் காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியும் ராகு கேது அச்சுவில் பிரியவில்லை. அதே மாதிரி சூரியனும் சந்திரனும் ராகு கேது அச்சுவில் பிரியவில்லை. அதனால் நிச்சயமாக தாய் தந்தைக்கு பிரிவினை ஏற்படாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. என்னுடைய கேள்வி, தாய் தந்தைக்கு பிரிவினை ஏற்படுமா?
காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதியும் காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் இந்த இருவரும் சஷ்டாஷ்டகம். அதே மாதிரி சூரியனும் சந்திரனும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் இந்த இருவரும் சஷ்டாஷ்டகம். அதனால் தாய் தந்தை பிரிந்து விடுவார்கள் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? குரு நீசம் பெற்று மாந்தியுடன் சேர்க்கை பெற்று ராகு கேது மிட் பாயிண்டில் இருப்பதால், மேலும் மாந்தி நின்ற வீட்டின் அதிபதி லக்னத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஜாதகர் மூலமாக குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? கல்விக்காரன் புதன் 2ஆம் அதிபதி பிளஸ் 4ஆம் அதிபதி பிளஸ் புதன் இருந்தால் நிச்சயமாக நல்ல கல்வி உண்டு. ஆனால் இந்த ஜாதகருக்கு மாரகாதிபதி பிளஸ் அஷ்டமாதிபதி பிளஸ் பாதகாதிபதி பிளஸ் புதன் லக்னத்தில் இருக்கும் லக்னாதிபதியுடன் இருப்பதால் ஜாதகருக்கு நல்ல கல்வி வராது. ஜாதகர் ஸ்கூல் லைஃப் கூட தாண்ட மாட்டார். ஜாதகர் படிக்காதவர் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? 9ஆம் அதிபதியும் சூரியனும் சேர்க்கை பெற்று சனி செவ்வாயுடன் இருப்பதால் தாய் தந்தையுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். இதில் செவ்வாய் பார்வை மூலமாக சந்திரனுக்கு தொடர்பு இருப்பதால் தந்தையுடைய கஷ்டத்தை சேர்த்து தாயாரும் கஷ்டப்படுவாங்க. செவ்வாய் மூலமாக லக்னமும் லக்னாதிபதியும் தொடர்பு இருப்பதால் அப்பா அம்மாவுடைய கஷ்டத்தை சேர்த்து ஜாதகரும் அனுபவிப்பார். அப்பா அம்மா மூலமாக ஜாதகர் அதிகம் கஷ்டப்படுவார். அடுத்து ஜாதகர் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை துணை, அதாவது இவருடைய லைஃப் பார்ட்னருங்க, இவருடைய வாழ்க்கை துணையும் சேர்ந்து கஷ்டப்படுவாங்க. அதற்கு காரணம் செவ்வாய் பார்வை 7ஆம் இடத்திற்கும் 7ஆம் அதிபதிக்கும் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்?
குரு பார்வை காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதிக்கும் உண்டு, லக்னத்திற்கு 7ஆம் அதிபதிக்கும் உண்டு. அதனால் ஜாதகருக்கு நிச்சயமாக திருமணம் உண்டு. குரு பார்வை சந்திரனுக்கு இருப்பதால் ஜாதகர் அம்மா பிள்ளை. ஜாதகர் திருமணத்துக்கு பிறகு அம்மா பேச்சு தான் கேட்பார். Mother first, other next. Okay, next. காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதி லக்னத்திற்கு 4இல் இருந்து திக் பலம் பெற்றுள்ளது. மேலும் செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் இருப்பதால் ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. ஓகே, நெக்ஸ்ட். சந்திரன் இருப்பது நெருப்பு ராசி. செவ்வாய் சூரியன் நெருப்பு கோள்கள். இந்த நெருப்பு கோள்கள் சேர்க்கை பெற்று செவ்வாய் பார்வை மூலமாக சந்திரனுக்கு தொடர்பு ஏற்படுவதால் அம்மா கோபக்காரங்க, அம்மா பிடிவாதக்காரங்க. அம்மா எடுக்கும் முடிவு அனைத்து விஷயத்திலும் வேகம் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட். சந்திரன் என்ற வீட்டின் அதிபதி சூரியனுடன் இருப்பதால் ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்கு பிரிவினை வராது. இந்த இருவருக்கும் சண்டை ஏற்பட்டாலும் கூட உடனே சமாதானமாகிவிடும். அப்பா அம்மா ஒற்றுமை உண்டு என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட். 7ஆம் அதிபதி திக்பலம் பெற்று குரு பார்வை இருப்பதால் மனைவிக்கு ஆயுள் அதிகம். ஓகே, நெக்ஸ்ட். லக்னமும் சந்திரனும் சரராசியாக இருப்பதால் ஜாதகரை மீட் பண்ணணும் என்றால் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் மீட் பண்ண முடியும். ஜாதகர் ரொம்ப பிஸியானவர். ஜாதகர் டெசிஷன் உடனே எடுப்பார். ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்தால் அந்த விஷயத்தை முடிக்கும் வரை பிடிவாதமாக இருப்பார். பழைய சம்பவங்களை மறக்க மாட்டார். ஜாதகருக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை மறக்கவும் மாட்டார், மன்னிக்கவும் மாட்டார். ஓகே, நெக்ஸ்ட். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் லக்னத்தில் இருக்கும் லக்னாதிபதியுடன் சேர்க்கை பெற்று திருமணக்காரன் புதனுடன் இருப்பதால், மேலும் செவ்வாய் பார்வை மூலமாக லக்னம், லக்னாதிபதி, சூரியன், சந்திரன், 7ஆம் பாவம், 7ஆம் அதிபதி தொடர்பு இருப்பதால் அப்பா அம்மா சம்மதத்துடன் தான் ஜாதகருக்கு திருமணம் அமையும். ஓகே, நெக்ஸ்ட்.
4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்று லக்னத்தில் லக்னாதிபதியுடன் இருப்பதால் ஜாதகர் அப்பா அம்மாவுடன் கூட்டு குடும்பத்தில்தான் இருப்பார். அப்பா அம்மா சொத்து ஜாதகருக்கு கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் லக்னத்தில் இருக்கும் லக்னாதிபதிக்கு மாரகாதிபதி சனி, அஷ்டமாதிபதி சூரியன், பாதகாதிபதி செவ்வாய், இதில் 6ஆம் அதிபதி புதன் சம்பந்தப்படுவதால் ஜாதகருடைய மைண்டு ரிலாக்ஸாக இருக்காது, ரிலாக்ஸாக வேலை செய்யாது. அடிக்கடி மைண்டு டிஸ்டர்ப் ஆகும், எளிதில் மறதி ஏற்படும், அதன் மூலமாக டென்ஷன் ஆகும். வேலை செய்யும் இடத்தில் நிம்மதி இருக்காது. பிரச்சனையும் கவலையும் ஜாதகருக்கு நிழல் போல பின்தொடரும். ஜாதகருடைய பிரச்சனை ஜாதகரால் தீர்க்க முடியாது. வம்பு வழக்கு பிரச்சனை அனைத்தும் ஜாதகரை தேடி வரும். ஜாதகருக்கு தலை சம்பந்தமான பிரச்சனை உண்டு. ஜாதகர் தலைவலிக்காக கண்ணாடி போடுவார். ஜாதகர் தலையில் முடி கொட்டும், ஃபியூச்சர்ல வழுக்கு தலை ஏற்படும். ஜாதகருக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமும் இல்லை, வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? சந்திரனுக்கு திரிகோணத்தில் ராகு, மகரத்தில் இருக்கும் லக்னாதிபதி சனி செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் ஜாதகருக்கு மது பழக்கம் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் மிதுனத்தில் கேது இருப்பதால் ஜாதகர் மூலமாக மாமனார் கஷ்டப்படுவார் அல்லது ஜாதகரால் மாமனார் கஷ்டப்படுவார். காரணம், காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்திற்கு 9ஆம் பாவம் 3ஆம் பாவமாக வரும். கேது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் கூறும் உறவு முறைக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வக்ரகுரு பார்வை ராகுக்கு இருப்பதால் ஜாதகரை எளிதில் கடனாளி ஆக்கும். நகை அடமான வைத்தால் திரும்ப மீட்பது மிகவும் கடினம். ஜாதகருக்கு சுப நிகழ்ச்சிகள் தாமதம் ஏற்படும். குழந்தை பிறக்க தாமதம் ஏற்படும் அல்லது குழந்தை சொல் பேச்சு கேட்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்?
ஓ, பெண் ஜாதகம். ஜாதகிக்கு காதல் ஏற்படும், ஜாதகிக்கு காதல் திருமணம் நடக்கும், ஜாதகிக்கு குழந்தையும் பிறக்கும். ஆனால் காதல் திருமணம் செய்த இந்த தம்பதிகள் பிரிந்து விடுவார்கள். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைய முடியாது. பிரிந்தது பிரிந்ததுதான். காரணம், ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கலத்திரக்காரர்கள் செவ்வாய் சுக்கிரன் இருவரும் வக்ரம் அடையவில்லை. செவ்வாய் சுக்கிரன் இருவரும் ஒருவருக்கொருவர் திருமண ஸ்தானத்தில் இருப்பதால், மேலும் அதே ஸ்தானம் ஒருவருக்கொருவர் பாதகஸ்தானமாக இருப்பதால் இந்த இருவரும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். அதனால தான் நான் இந்த பலனை சொன்னேன். நான் கிளைண்ட்டுக்கு பலன் சொன்னதை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க, பிரிந்ததை நினைச்சு வருத்தப்பட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஜாதகருக்கு ஆண்மை குறைவு உண்டு. காரணம், லக்னத்திற்கு 3, 7, 11ஆம் பாவம் காமத்திரிகோண பாவம். காம திரிகோண பாவத்தில் கிரகங்கள் உண்டு. நிற்கும் கிரகங்கள் அனைத்தும் நிற்கும் சாரம், அனைத்தும் அலி கிரக சாரம். அதனால் நான் இந்த பலனை சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதியும் லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்று செவ்வாய் வீட்டில் இருப்பதால், இத்துடன் டாக்குமெண்ட் குறிக்கும் காரக கிரகம் புதனும் இருப்பதால், இதில் நீர் ராசியில் நீர் கிரகம், பெண் ராசியில் பெண் கிரகம், சந்திரன் பலமாக இருப்பதால் அம்மா கிட்ட பணம் உண்டு. அம்மா வசதியானவங்க, அம்மா பேரில் சொத்து உண்டு. வீட்டு டாக்குமெண்ட் அம்மா பேரில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகியுள்ளது என்று சொன்னேன். கிளைண்ட் அதிக சந்தோஷப்பட்டார். என்னை பாராட்டி புகழ்ந்து பேச ஆரம்பித்து விட்டார். நீங்க ரொம்ப கேஷுவலா பேசுறீங்க சார், அதே நேரத்தில் பலனை கரெக்டாக சொல்றீங்க, குயிக்காக சொல்றீங்க, எப்படி என்று கேட்டார். நான் கடிகாரத்தை பார்த்து டைம் சொல்ற மாதிரி ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்றவன் என்று சொன்னேன். Okay, good. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்த அனைத்து ராசி கட்டமும் என்னுடைய கிளைண்ட்டுடைய ஜாதகம். நான் கிளைண்ட் கிட்ட பலன் மட்டும்தான் சொல்லுவேன். ஆனால் நம்ம சேனலை மட்டும்தான் பலனுக்கு உண்டான காரணமும் சேர்த்து சொல்லுவேன். ஓகே, கிளைண்ட் ஜாதகத்தை எக்ஸாம் ஹாலில் கொடுத்த கொஸ்டின் பேப்பர் மாதிரி நினச்சி பயப்படக்கூடாது. பயம் நமக்கு தோல்வி தரும், பயிற்சி நமக்கு வெற்றி தரும். Okay, good, all the best, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.